வணக்கம் ரொம்ப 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 லேட் ஆகிடுச்சு பட் இருந்தாலும் இவ்வளோ நேரம் பொறுமை காத்த மீடியா நண்பர்கள் அனைவருக்கும் பத்திரிக்கை நண்பர்கள் அனைவர்களுக்கும் மிகப்பெரிய நன்றி மேடையில் அமர்ந்திருக்கும் அனைத்து க துறையிலும் ஜாம்பவான்களாக இருக்கிற எல்லா எல்லா பல்கலை ஏன்னா பல்துறையில் ஜாம்பவானாக இருக்கிற எல்லாத்துக்குமே வந்து மிகப்பெரிய நன்றி இன்னைக்கு வந்திருக்கிறவங்களுக்கு ஸோ ஃபஸ்ட்டு ஒரு ஒரு இமோஷனலான ஒரு தான் ஆக்சுவலி ஏன்னா இந்த படம் ஸ்டார்ட் பண்ணதும் சரி இப்போ இந்த மேடையில் வந்துடும் சார் இப்போ பாலாசர் பேசினப்போ நிறைய வழிகள் வந்து இப்போ ஆக்சுவலி கேட்டேன் ஸோ அவர் ஆக்சுவலி சொல்லியிருந்தாரு ஆனால் இவ்வளோ டீட்டெயிலாக சொல்லலை ஆக்சுவலி இப்போ தான் வந்து அவர் ஷேர் பண்ணுறாரு அதை கேட்க ரொம்ப இதாக இருக்குது பட் கால் படாதீங்க சார் ஆல் இஸ் வெல் ஸோ ஃபஸ்ட் பாலாசர் பற்றி சொல்லி ஆகணும் ஒரு ஒரு என்ன சொல்லுவாங்க ஃபர்ஸ்ட் டைம் டேரக்டர் மாதிரி இல்லாமல் அவர் வந்து ரொம்ப ஒரு அனுபவசாலியான டேரக்டர் மாதிரி தான் இருந்தார் ஆக்சுவலி நானும் கூட இது வரைக்கும் எனக்கு தோணவே இல்லை அவர் ஃபர்ஸ்ட்டு டேரக்டர் டெபியூ டேரக்டர்னு ஏன்னா ஒத்த தாமரை சாங்கில் நாங்கள் ஒர்க் பண்ணுறப்போ அவ்வளோ ஒரு கம்ஃபர்ட்டு அவ்வளோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அவர் என்ன நினைக்கிறாரோ எனக்கு ஒரு விஷயம் புரியும் நான் என்ன நினைக்கிறேனோ அவருக்கு அப்படியே சிங்கிலே புரிஞ்சிடும் நாங்கள் பேசிக்க மாட்டோம் ஆனால் அந்த சிங்கில் புரிஞ்சிடும் அந்த மாதிரி ஒரு திறமைசாலியான ஒரு டைரக்டர் அதனால் என்னவோ நாங்கள் ஜின் படம் ஒர்க் பண்ணுறப்போ வந்து அவர் ஃபஸ்ட் ஃபர்ஸ்ட் படம் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணவே இல்லை இப்போ வரைக்கும் இங்கே வடையில் சொல்கிற வரைக்கும் தான் ஃபீல் பண்ணாம டெபியூ டேரெக்ஷன் பண்ணுறாருல அப்படின்ற மாதிரி பட் டெபியூ டேரெக்ஷன் மாதிரி இருக்காது இந்த படம் அவ்வளோ நுணுக்கமாகவும் சரி அவ்வளோ ஒரு கணிப்பாகவும் அவர் அவருக்கு என்ன தேவை அப்படின்றத அந்த ஜின் கதையில் எல்லா ஆர்டிஸ்டையும் கேட்டு அழகாக கேட்டு வாங்கி இந்த படத்தை வந்து கடைசி வரைக்கும் எடுத்து வந்திருக்காரு ஸோ அதுக்கு சார் நீங்கள் வந்து ஒரு டேரக்டராகவும் சரி ஒரு ப்ரொடியூசராகவும் சரி ஒரே மேன் ஷோவாக இங்கே நிறையா ஓடி தெரிஞ்சது வந்து நானும் பார்த்துருக்கேன் ஸோ அதுக்கு வந்து மிகப்பெரிய ஆட்ஸ் அது ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம் கிடையாது அது வந்து ஏன்னா அதுக்கு ஒரு பலத்தை கருத்தில் கொடுக்கலாம் ஏன்னா அது நான் கீழே கிட்டேருந்து பார்த்துருக்கேன் அவர் ஒண்டி அங்கங்கே ஓடிட்டு இருப்பார் ஆனால் அப்படியே ஃபேஸில் காமிச்சிக்க மாட்டார் அப்படி சைலண்ட்டாகவே இருப்பார் நானே கேட்பேன் சார் அறிவி ஓகே அறிவி ஓகேன்னு பட் ரொம்ப அற்புதமான ஒரு மனிதர் இந்த இந்த படம் மூலிமா இந்த ஒத்த தாமரை சாங் மூலிமா நான் இவரை வந்து சந்தித்ததில் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் என்னை இன்னும் நிறையா பயணங்கள் தொடரணும் சார் தேங்க் யூ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் ட்ரஸ்டிங் மீ அண்ட் கிவிங் மீ திஸ் ரோல் இன்ஜின் என்னை நம்பி நான் இந்த கதை பண்ணுவேன்னு நம்பி எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு மிகப்பெரிய நன்றி சார் இன்னும் வந்து ரொம்ப தாமதமாகிடுச்சு ஸோ அதனால் நான் குயிக்காக சில விஷயங்கள் சொல்லிடுறேன் அனில் ரெடி சார் ரகு சார் ஒரு துணை ப்ரொடியூசர்ஸாக வந்ததுக்கு மிகப்பெரிய நன்றி அதுக்கு அது அது தவிர்த்து இன்னும் ரெண்டு பேர்த்துக்கு வந்து இன்னும் பெரிய நன்றி சொன்னோம் வேந்தன் சார் அண்ட் ராஜேஸ்வரி அம்மா ஏன்னா சட்டில் வந்து அதாவது பாலா சார் எப்படி பார்த்தனோ அவர் என்கிட்ட கேட்டார் ஆக்சுவலி நீங்கள் ஏன் சார் சார்னு கூப்பிட்றீங்க அண்ணன் கூப்பிட மாட்றீங்கன்னு ஆனால் அவர் ஸ்டார்ட் ஃபஸ்ட்டு மீட் பண்ணதுலேருந்து சார்னு கூப்பிட்டுருந்தேன் ஆனால் அண்ணன் மனசில் இருக்குது ஆனால் சார்னு வந்து மரியாதை அப்படியே இருக்குது ஆனால் அந்த செட்டில் வந்து அவர் வந்து எந்த அளவுக்கு ஒரு ஃபேமிலியாக இருந்தாரோ அவரோட ஃபேமிலியும் எங்களோடய ஃபேமிலி அப்படியே டோட்டல் ஆகிட்டாங்க வேந்தன் சார் என் ராஜேஸ்வரி அம்மா அவங்க வந்து ஒரு பதவியில் இருக்காங்க அவங்க நிறையா அனுபவசாலி நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் அந்த இடத்துல டிஆர் பாலாசாருக்கு ஒரு தந்தையாகவும் ஒரு தாயாகவும் இங்கே எல்லாேருக்குமே ஒரு அரவணைப்பாகவும் அந்த செட்டில் இருந்தாங்க ஸோ அது வந்து ரொம்ப பெரிய விஷயமா நான் பார்க்குறேன் தேங்க்யூம்மா தேங்க்யூ சார் என் விவேக் மர்வின் பிரதர்ஸ் எனக்கு வந்து ஆக்சுவலி நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் நான் நிறைய இன்டர்வியூஸ்லாம் சொல்லியிருக்கேன் விவேக் மர்வின் ஆரம்பத்தில் எனக்கு நான் உங்களை தெரியறதுக்கு முன்னாடி விவேக் மர்வின்றது ஒரு ஆள் தான் நான் நினச்சிருந்தேன் ஆனால் டூ மைண்ட்ஸ் திங்க் லைக் அந்த மாதிரி ரெண்டு ரெண்டு பேர் அப்படின்றது எனக்கு வந்து சமீப காலத்தில் தெரியும் அதுக்கப்புறம் எங்கள் கூட ட்ராவல் பண்ணேன் நிறைய ஹிட் சாங்ஸ் கொடுத்துருக்காங்க ஆடியன்ஸோட பல்ஸு யங்ஸ்டர்ஸோட பல்ஸ் பிடிச்சி பாட்டு வந்து அழகாக செஞ்சு அதை ஹிட் ஆக்குவாங்க அவங்களோட பாடல்களில் நானும் ஒரு பங்காகிட்ருக்கேன் அப்படின்றப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது என் விஷிங் ஆல் தி வெரி பெஸ்ட் இன்னும் நிறைய படங்கள் உங்கள் கூட நான் பண்ணணும் என் நீங்களும் நிறைய உயரத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்கிறேன் எந்த இதே மேடையில் வந்து மகாவிஷ்ணு பிரதர் வந்திருக்கார் அவரை பற்றி சொல்லிடுறேன் பிரதர்னா கூப்பிட்டேன் போத நான் கேட்டேன் கூப்பிடலாமா கூப்பிடலாமே தாராளமாக பிரதர்னு கூப்பிடுங்க அப்படின்னு சொன்னார் அவர் வந்து பல மேடைகள் பல நாடுகள் வந்து கடந்து போய் அவர் ஆன்மீக பயணத்தை வந்து மேற்கொண்டுருக்காரு அதே மாதிரி மலேசியாலும் ரீசன்ட் டைமில் வந்துருந்தாரு நான் அதை பற்றி கூட சொல்லியிருந்தேன் நான் பாலாசர்ட்ட அன்றைக்கி பேசினேன் ஏன்னா அவர் வந்து என்னோடய ட்ரெய்லர் எங்களோடய ட்ரெயிலர் வந்து லான்ச் பண்ண போகிறாங்க டீசர் லான்ச் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்ததுக்கப்புறம் எனக்கு ஒரு ஷாக்கு நான் உடனே பாலாசர்ட்ட கேட்டேன் சார் எப்படி சார் இவர் ஷேர் பண்ணியிருக்காங்க இவருக்கு தெரியுமா அவங்கள அப்படின்றப்போ பாலாசர்ஸ்வரே எனக்கு நல்ல பழக்கம் நல்ல பிரதர் மாதிரின்னு ஸோ அவரும் பாலாசரும் சரி மகாவிஷ்ணு பிரதரும் சரி ரெண்டு பேருக்குமே ரெண்டு பேரும் நன்றி மறக்காமல் இன்ன வரைக்கும் பழகியிருக்க அந்த பயணத்தில் நானும் ஒன்றா வந்திருக்கேன் அப்படின்றப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கு தேங்க்யூ பிரதர் உங்களோட அவ்வளோ பிஸி ஷெடியூல்லையும் நீங்கள் இன்னைக்கு வந்து இவ்வளோ நேரம் உட்காந்துருக்கீங்கன்றப்போ அது ரொம்ப ஹார்ட் டச்சிங்காக இருக்கு அண்ட் அடுத்ததாக வந்து அர்ஜுன் ராஜா கேமராமேன் ஒரு படத்தில் கதை எந்த அளவுக்கு ஒரு இம்பார்ட்டனோ அந்த அதை காமிக்கிற விதம் ஒன்று இருக்கு இல்லையா சார் சொன்னாங்க ரெண்டு பேருமே உட்காந்து வந்துட்டு அந்த இன்னைக்கு சீன் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு டிபெக்ட் பண்ணி போயிட்டே இருப்பாங்க அந்த அளவுக்கு ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் அர்ஜுன் ராஜா பிரதர் வந்துட்டு வெரி குட் கேமராமேன் எனக்கு வந்துட்டு என்னை எப்படி சில இடங்களில் நானும் தப்பு பண்ணுறது இருக்கும் ஷார்ட்ஸ் மிஸ்டேக்ஸ் இருக்கும் நம்ம வந்து சில ஆங்கிள்ஸ் வந்து தப்பாக பார்க்குற மாதிரிலாம் இருக்கும் அதெல்லாத்தையும் கரெக்ட் பண்ணி ரொம்ப பொறுமையாக ரொம்ப ஜாலியாக அந்த ஹேண்டில் பண்ணாங்க அந்த கேமரா டிபார்ட்மெண்ட் டீம் என்டையர் ஆர்ட் டிபார்ட்மெண்ட் டீம் ஃபுல் செட்டே வந்து எப்போயுமே வந்து ஒரு ஜாலியாக இருக்கும் எப்பயுமே ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்ததில்ல எனக்கு தெரிஞ்சு ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்ததில்லை எல்லாமே ஜாலியாக தான் போயிருக்கு லேட்டாக முடிச்சிருக்கோம் ஆனால் லேட்டாக முடிக்கிறப்ப கூட யாருமே டென்ஷனாக முடிச்சதில்லை நினைக்கிறேன் நல்லா ஜாலியாக தான் முடிச்சுக்கோங்க எல்லாம் ஜிம் பண்ண வேலைன்னு நினைக்கிறேன் இந்த ஆர்ட் டைரக்ஷன் டீம் தினேஷ்குமார் பிரதர் ரொம்ப அற்புதமான வேலைகள் பண்ணியிருந்தார் நானே ஒரு செட் பார்த்து ரொம்ப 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 இம்ப்ரெஸ் ஆகிட்டேன் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அப்போ இவ்வளோ பெரிய செட்டில் நம்மளும் ஒரு பாட்டாக இருக்கோன்றப்போ எனக்கு ஆக்சுவலி அது ரொம்ப அமேஸ்டாக இருந்துச்சு இந்த ஆர்ட் ஆர்ட் டைரெக்ஷன் டீமுக்கு வந்து சல்யூட் தேங்க்ஸ் அண்ட் ஸ்டன் மாஸ்டர் ஃபேந்தம் படி மாஸ்டர் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் மாஸ்டர் உங்களை ரொம்ப நான் கஷ்டப்படுத்தியிருக்கேன் படத்தில் ரெண்டு நாலு ஃபைட்டு எனக்கு வந்து ஆக்சுவலி ஜின் கதை சார் சொல்கிறப்போ இந்த ஃபைட் சீக்வன்ஸ் பற்றி சொல்லியிருந்தாரு எனக்கு வந்து பர்சனலாகவே ஏன்னா நிறைய படங்கள் பார்த்து வளர்ந்ததுனால நமக்கும் அந்த ஃபைட்லாம் பண்ணணுன்னு ஆசைலாம் இருக்கும் இல்லையா அந்த மாதிரி ஆசை உள்ள பையன் தான் நானும் இந்த படத்தில் ஒரு நாலு ஃபைட் இருக்குது அப்படின்னாரு அந்த நாலு ஃபைட்டும் பார்த்தீங்கன்னா நான் பண்ணல ஜின்னாக பண்ணுது அந்த ஜின் எப்படி பண்ணுது அப்படின்றது தான் இந்த கதையில் நிறைய விஷயங்கள் இருக்கும் அதை கிட்ட சொல்லி மாஸ்டர் வந்து என்னை வந்து ஒரு நியூ ஒரு புதுமுக நடிகரோ இல்லை ஒரு அனுபவம் இல்லாதவங்க பண்ணுற மாதிரியோ அந்த மாதிரி எந்த விஷயமும் கொடுக்காமல் ஒரு அனுபவம் மிக்க ஒரு நடிகர் பண்ணால் என்ன மாதிரி பண்ணுவாங்க ஒரு எக்ஸ்பீரியன்ஸான பர்சன் என்ன மாதிரிலாம் ஃபைட் பண்ண முடியும் அப்படின்ற விஷயத்தில் எனக்கு கற்றுக் கொடுத்து என்னையும் பண்ண வச்சாங்க தேங்க் யூ மாஸ்டர் நிறைய இடங்கள் உங்களுக்கு கஷ்டப்படுத்தியிருக்கேன் நான் அதை அதை கரெக்டாக காப்பாற்றிட்டேன்னு நினைக்கிறேன் ஸோ தேங்க்யூ மாஸ்டர் இந்த டான்ஸ் மாஸ்டர் ஸ்ரீதர் மாஸ்டர் ஒத்த தாமரன் சாங் இன்னும் ரெண்டு மூணு ப்ராஜெக்ட்ஸ் இந்த ஒன்றா ஒர்க் பண்ணோம் இந்த குட்டிமா சாங்லேயும் வந்து குட்டிமா சாங் பண்ணுறப்ப இன்னொரு சாங் வந்து கீழே ரெண்டு ஃப்ளோரில் ஃபஸ்ட் ஃப்ளோரில் குட்டிமா சாங் ஷூட் பண்ணுறாங்க செகண்ட் ஃப்ளோரில் வேற ஒரு பாட்டு ஷூட் பண்ணுறாங்க இந்த மாதிரி ரெண்டு சாங்க்க்கு ஷூட் பண்ணுறப்ப மாஸ்டர் அங்கேயும் கொரிய பண்ணுறாரு இங்கேயும் கொரியர் பண்ணுறாரு ஒரே நல்ல ஆக்டிக்காக இருக்குது ஆனால் எந்த ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லாமல் வெதரும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிச்சு எல்லாருமே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க நிறைய சில ஹிக்கப்ஸ் வந்திருந்தாலும் அதெல்லாம் ரெட்டிஃபை பண்ணி பாலாசரும் சரி ஸ்ரீதர் மாஸ்டர் சரி அவ்வளோ அழகாக முடிச்சு கொடுத்தாங்க ஸோ தேங்க் யூ மாஸ்டர் என்ன ஏடி டீம் திட் த பெஸ்ட் ஒர்க் அஃப்கோர்ஸ் ஏடிஎஸ் இல்லாமல் வந்து சில ப்ராஜெக்ட்ஸ் வந்து எப்பயுமே வந்து பக்கபலமாக இருக்கணும் இல்லையா அந்த டீம் வந்து எப்பயுமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க எப்பயும் பார்த்துருப்பீங்க அங்கங்கே ஓடி ஓடி பட்டு பட்டுன்னு வேலை செஞ்சாங்க இப்போ வரைக்கும் நல்ல மரியாதையான பசங்க அவங்களும் ஒரு பெரிய உயர்த்துக்கு போகணும்னு சொல்லிட்டு நான் வந்து வேண்டிக்கிறேன் இந்த காஸ்டியூம் டிபார்ட்மெண்ட் அந்த வேலையில் நன்றி ப்ரொமோ டீம் இது வரைக்கும் நிறைய ப்ரொமோ டீம்ஸ் ப்ரோ ப்ரொமோ கார்ட்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கீங்க உங்களுக்கும் நன்றி எடிட்டர் தீபக் பிரதர் அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி ஒரு படத்தோட வந்து எடிட்டிங் ரொம்ப முக்கியம் அதுதான் வந்து ஆடியன்ஸ் எங்கேஜிங்காக வச்சுக்கிறதுக்கு நிறைய காரணம் இருக்கும் ஸோ தேங்க்யூ ஸோ மச் இப்போது நான் காஸ்ட்டுக்கு வந்துடுறேன் அப்படி ஒரு வேளை ஏதாச்சும் டெக்னிக்கல் டீமில் ஏதாவது விட்டுப்பட்டுருந்துச்சுன்னா மன்னிச்சிடுங்க என்ன பட்டுன்னு போகிறனால காஸ்ட் இமான அண்ணாச்சி ஃபர்ஸ்ட்டு இமான் வடிவர் சி மேம் ராதா ரவி சார் நிழல்கள் ரவி சார் பால சரவணன் பிரதர் ரித்விக் இவங்கெல்லாமே நம் வந்துட்டு சில பேர் வந்துட்டு போயிட்டாங்க சில பேர் இன்னும் வரலை ஆனால் இன்றைக்கி மேடையில் இருக்கிறவங்க பற்றி இவங்கள பற்றி கொஞ்சம் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன் ஃபஸ்ட்டு வந்து இமான் அண்ணாச்சி இமான் அண்ணாச்சி வந்து நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறப்ப நானே கொஞ்சம் இதாகிட்டேன் ஆக்சுவலி இமான் அனாச்சி வடிவாசி மேம்லாம் அவங்க பார்க்குறப்போ இவங்கெல்லாம் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸான ஆக்டரை நம்மளை எப்படி வெல்கம் பண்ணுவாங்க எனக்கு வந்து ஃபாதர் கேரக்டர் பண்ணார் இமான் அண்ணாச்சி சார் ஸோ நான் ஃபஸ்ட்டு டே போய் பார்க்குறப்ப அவர் ரொம்ப ஜா ஜோவியெல்லாம் ரொம்ப ஜாலியாக வாங்க தம்பி எப்படி இருக்கீங்க சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வீட்டில் இருந்த அந்த கறி குழம்பு மீன் குழம்பு எல்லாம் கொடுத்து அந்த அளவுக்கு ரொம்ப ஜாலியாக பேசினார் மாதிரி செட்லியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸான ஆக்டர்ஸ் எல்லாருமே இருந்தாலும் எனக்கு வந்து நல்ல ஒரு இடம் கொடுத்து நான் நமக்கும் பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்கோப் கொடுத்து பண்ணியிருந்தாங்க அந்த வகையில் வினோதினி அக்கா என்ன ஜார்ஜ் விஜய் அண்ணா ஆல்சோ ஏன்னா இவங்க எல்லாமே வந்துட்டு எனக்கு வந்து வினோதினி அக்கா வந்து அக்கா கேரக்டர் பண்ணாங்க ரொம்ப ஜாலியான ஒரு ஆக்டர்ஸ் அவங்களுக்கு நிறைய படங்கள்ல நான் பார்த்துருக்குறேன் ஆனால் என்கிட்ட நேரடியாக பார்க்குறப்ப அவ்வளோ ஹம்பலாக ரொம்ப ஒரு கேஷுவலான ஒரு நடிப்பு சொந்த தம்பி மாதிரி தான் ட்ரீட் பண்ணாங்க தேங்க்யூ அக்கா இட்ஸ் வெரி கம்ஃபர்டபுள் ஒர்க்கிங் வித் யூ ஒன் சார் என்ன ஜார்ஜ் விஜய் அண்ணா தேங்க்யூ எனக்கு வந்து மாமா கேரக்டர் பண்ணியிருந்தார் நான் ஒரு அவர் மாமாவாக தான் ட்ரீட் பண்ண அவரை அவர் என்ன அவர் தான் பார்த்தாரு ஸோ ரித்விக்னு ஒரு சின்ன பையன் இருந்தார் அவரும் நல்ல ஒரு கேரக்டர் பண்ணியிருந்தார் அண்ட் பாலாசரோட பிரதர் ஃபுல் காமெடி டைமிங்கில் வந்து பட்டு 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 பட்டுன்னு காமெடி அடிச்சுட்டே இருப்பார் ஆக்சுவலி ஃபுல் செட் வந்து எங்களுக்கு செட்டில் எப்படி இருக்கும்னா கட் சொல்லிடுவாரு சார் கட் சொன்னதுக்கப்புறமும் ஆக்ஷன் போயிட்டே இருக்கும் ஏதாச்சும் ஒரு காமெடி சீக்வன்ஸ் வந்துட்டுருக்கோம் எல்லாம் சிரிச்சிட்டு இருப்பாங்க அந்த ஷூட் போனோன்னா ஐயோ ஷூட் முடிஞ்சிச்சு தான் ஃபீலாக இருக்கும் தவிர்த்து ஷூட் ஏன்டாக முடிஞ்சிச்சின்னு ஃபீல் இருக்காது ஸோ அளவுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த வகையில் பாவியா வெரி டேலண்டட் ரைசிங் ஸ்டார் மக்களுக்கு நிறையா நிறைய இளைஞர்களுக்கு பிடிச்ச ஒரு நடிகையும் கூட நல்ல பண்பும் நல்ல மரியாதையும் நல்ல குணமும் உள்ள ஒரு பெண்மணி நான் பார்த்ததில் ஸோ தேங்க்யூ பாவியா ஆக்சுவலி அவங்க அவங்களோட அந்த அந்த ஹம்பிள்னஸ் அந்த ஒரு குணம் மரியாதை இருக்கு இல்லையா நம்ம மேடை நாகரிகம் அந்த மாதிரி ஒரு மனிதர்கள்ட்ட பழகிறதுக்கு ஒரு நாகரீகம் இருக்கும் எப்படி நம்ம பேசுனோம் எப்படி நம்ம கிவ் ரெஸ்பெக்ட் டேக் ரெஸ்பெக்ட் அந்த மாதிரி ஒரு விஷயம் அது அவங்கள்ட்ட ரொம்ப நிறையாவே இருக்குது ரொம்ப ஒரு லைட் வெயிட்டாக இருப்பாங்க ஸோ அதனால் வந்து அவங்க பெரிய பெரிய உயரத்துக்கு போகணுன்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்கிறேன் பவ்யா ஆல் த வெரி பெஸ்ட் வெரி ஹாப்பி டு ஒர்க்கிங் ஒர்க் வித்யூ அண்ட் சாம் விஷால் பிரதர் நான் தான் இங்கே பார்த்தேன் அவர் ஒரு பாட்டு பாடியிருக்காரு கொஞ்சம் பக்கமானு சொல்லிட்டு அந்த பாட்டு அவரோட வாய்ஸ்க்கு நிறைய பேர் ஃபேன் ஸோ இந்த எங்கள் படத்தில் அந்த பாட்டில் பாடினதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அண்டு நிக்கில் முருகன் சார் தேங்க் யூ ஸோ மச் உங்களை வந்து நான் நிறையா ப்ராஜெக்ட்ஸில் பார்த்துருக்கேன் நான் ஆரம்பத்தில் சென்னை வந்ததுலேருந்து இப்போ வரைக்குமே ஒரு ஐ திங்க் ஒரு ஏழு வருஷம் ஆச்சு நான் அந்த ஷோ முடிச்சு இப்போ ஏழு வருஷம் ஆச்சு நான் இடையில வந்து சின்ன கேப் இருந்துச்சு ஒரு இன்டர்வியூவில் கேட்டாங்க என்னாச்சு உங்களுக்கு ஒரு சின்ன கேப் இருந்துச்சு அப்படின்னு ஸோ அதுக்கு நான் வந்து என்ன பதில் சொன்னேன்னா படங்கள் வந்துச்சு உண்மையிலே படங்கள் பண்ணி பண்ணிக்கிட்டு இருந்தேன் அந்த படங்கள் பண்ணுறப்ப சில சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள் சில தாமதங்கள் ஏற்படும் சில இடங்கள்ல வந்து இடம்பொருள் ஏவல் இருக்கு இல்லையா ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் அதை பார்த்து தான் சொல்லுவாங்க அந்த மாதிரி நான் பண்ண படங்களில் ரெண்டு படங்கள் வந்து சஸ்பென்ஸாக வச்சுருக்காங்க ஸோ இதுக்கப்புறம் தான் ஒன் ஒன்றா வரும் ஸோ அதனால சின்ன சின்ன கேப்ஸ் இருந்துச்சு அப்போயும் வந்து நிறைய பேர் வந்து மக்களோட ஆதரவு இருந்துக்கிட்டே இருக்குது எப்போ எப்பெல்லாம் நான் சென்னை வரணும் அப்பப்பப்பெல்லாம் ஏதாவது ப்ராஜெக்ட் இருக்கிறப்ப நீங்கள் வந்து அங்கே இருந்திருக்கீங்க என் நல்ல சப்போர்ட் பண்ணி கொடுத்துருக்கீங்க எந்த ஒரு ஈகோவும் இல்லாமல் நான் பார்த்ததில்ல எந்த ஒரு ஈகோவும் இல்லை ரொம்ப கேஜுவலாக ரொம்ப ஜாலியாக பழுகிற ஒரு ஆள் ஸோ அவருக்கு ஒரு வளர்த்த கயத்தில் கொடுங்க நம்ம எல்லாத்தையும் ஒன்று சேர்த்ததும் அவர் தான் இது வரைக்கும் வச்சிருக்கிறதும் அவர் தான் ஸோ சார் தேங்க்யூ சார் தேங்க்யூ வெரி ஹாப்பி அண்ட் பிளாஸ்டி டு ஒர்க் வித் யூ அண்ட் பாய்ஸ் உங்கள் எல்லாருக்குமே தேங்க்ஸ் ஏதாச்சும் விட்டு போட்டுருச்சுன்னா தேங்க்ஸ் எல்லாத்தையும் சொல்லிட்டேண்ணா ஓகே லாஸ்ட் பட் நோட் லீஸ்ட் த மேன் ஆஃப் த ஷோ நினைக்கிறேன் ஜின்னு அந்த பையனை அவர் ஒரு காஸ்ட்டு தான் அந்த காஸ்ட் என்னால் வர முடியல அவர் அவர் இங்கே தான் இங்கேயே இருப்பார் ஸோ அந்த ஜின்னுக்கும் வந்து மிகப்பெரிய நன்றி சொல்கிறேன் ஏன்னா ஜின்ன மூலியமாக தான் நாங்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்தோம் இந்த ஜின் கதை சார் சொன்ன மாதிரி குழந்தைகளுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி பிடிக்கிற மாதிரி இருக்காது என்டர்டெய்னராக இருக்கும்னு தான் சொல்லியிருந்தார் ரெண்டு மூணு இன்டர்வியூஸில் நாங்கள் பேசியிருந்தோம் அதாவது நம்ம வந்து இப்படி இருக்கோம் அப்படி இருக்கோம் அந்த மாதிரி விஷயங்கள் அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணலை அந்த மாதிரி எதுவுமே சொல்லலை இட்ஸ் கவனி பி அ பியூர்லி என்டர்டெய்னா ஒரு ரெண்டு மணி நேரம் நீங்கள் வந்து டிக்கெட் கொடுத்து பார்க்குறீங்க உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கணும் ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெஸ் பஸ்தராக இருக்கணும் நல்லா சிரிச்சுட்டு போகணும்ப்பா நல்லா இமோஷன் மூவி பார்க்கணும்ப்பா ஒரு நல்ல ஃபேமிலி ஸ்டாரி பார்க்கணும்ப்பா அப்படின்னா ஐ திங்க் ஜின் ஓன் டிசப்பாயின்ட் யூ அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் பார்த்து இன்னும் பத்து பேர்ட்ட சொல்லுங்கள் வந்து பத்து பேர் இன்னும் பத்து பேர்ட்ட சொல்லுவாங்க ஏன்னா எங்களை மாதிரி சின்ன பாடங்கள் இப்போ உள்ளே வரப்போ உங்களை மாதிரி சப்போர்ட் எங்களுக்கு வரப்போ தான் எங்களால் அடுத்தடுத்த படத்துக்கு மூவ் பண்ணி போக முடியும் அடுத்தடுத்த வெட்டி நோக்கி எங்களால் ஓட முடியும் அதில் மிகப்பெரிய பங்கு இந்த மீடியா நண்பர்களுக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கிற மக்களுக்கு தான் இருக்குது ஏன்னா ஒவ்வொரு கலைஞரும் ஆசைப்படுறது அவனோட அங்கீகாரத்துக்கு தான் அந்த கலைஞர்களாக நாங்கள் கேட்குறோம் எங்களோட அங்கீகாரத்துக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கலன்றது செகண்டரி ஆனால் படம் பாருங்கள் பிடிக்கும்னு நாங்கள் நம்புகிறோம் தேங்க்யூ ஸோ மச்